الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. புகழும் புகழ்ச்சியும் நம் அனைவரையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இந்த இரவு நேரத்திலே எத்தனையோ வேலைகள் பணிகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் என்றென்றும் வற்றாமல் நிலவட்டுமாக. நான் எந்த டாபிக் பார்த்துன்னு இருக்கோம் நம்ம?
அப்துல்லா இப்னு மசூத்.
டாபிக் கேட்குறேன், பொதுவாக கேட்குறேன்.
திண்ணை தோழர்கள்.
திண்ணை தோழர்கள் யார்? திண்ணை தோழர்கள்னா யாரு?
நபியோட
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தவங்க.
வாழ்ந்து பயணித்தவர்.
அப்ப சஹாபாக்கள்னா யாரு?
ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்தவங்க.
நபியோட
திண்ணை தோழர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் என்ன வித்தியாசம்?
ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க திண்ணை தோழர்.
பணிவிடை செய்தவர்கள்.
ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்தவங்க சஹாபா.
கரெக்டா இருக்கு. நான் இதை எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தினேன் ஒரு 3 வாரம் முன்னாடி.
ஹிஜ்ரத் சென்று கொண்டவங்க திண்ணை தோழர்கள் மாதிரி.
ம் அப்படியா? அப்ப முஹாஜிர்கள் யாரு? டாபிக்கை மறக்கவே கூடாது எப்பவுமே. திண்ணை தோழர்கள் யாருன்னு கேட்டா தெரியணும். கேட்கறாங்க வெளியே போயிட்டு திண்ணை தோழர்கள் பயான்னு இருக்கேப்பா, திண்ணை தோழர்கள் யாருன்னா என்ன சொல்லுவோம் நம்ம? இப்படி சொன்னா திண்ணை தோழர்கள் யாரு? திரும்பியும் வந்து தெளிவா நான் சொல்லிடுறேன் இன்ஷா அல்லாஹ், கேட்டுங்க. திண்ணை தோழர்கள் யாருன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. போனதுக்கு அப்புறமா அங்க வந்து பல்வேறுபட்ட நபி தோழர்களுக்கு அன்சாரி தோழர்கள் கிடைச்சிட்டாங்க. நிறைய நபி தோழர்கள் மக்கால இருந்து போனாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கால வந்த அந்த முஹாஜிர்கள், மக்கால இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்களுக்கு தான் முஹாஜிர்கள் சொல்லுவாங்க பொதுவா. இந்த முஹாஜிர்களுக்கு மதீனால வசிக்கக்கூடிய இந்த முஹாஜிர் தோழர்களுக்கு இப்ப மக்கால இருந்து வந்து மதீனாவுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னா பொருளாதார உதவி செய்யணும், அப்பதானே ஒரு ஊர்ல தங்க முடியும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, மதீனால வாழக்கூடிய அன்சாரி தோழர்களை வந்து இவர் உனக்கு சகோதரர், இதுக்கு மேல நீ தான் இவருக்கு பொறுப்பாக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி பொறுப்பு சேர்த்து சேர்த்து அனுப்பி விட்டாங்க. ஆனா ஒரு 400 சஹாபாக்களுக்கு என்ன வரல, இது மாதிரி பொறுப்பாளி கிடைக்கவே இல்லை மதீனால வாழ்றவங்க. அந்த 400 பேர் தான் திண்ணை தோழர்களை. புரியுதா இல்லையா? யார் திண்ணை தோழர்கள் சொல்லிட்டு இவங்களுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, திண்ணை தோழர்கள் சொல்லுவாங்க. யாருக்கு அன்சாரி சஹாபி கிடைக்கலையோ, மதீனால வாழக்கூடிய ஒரு முஸ்லீம் கிடைக்கலையோ, அவங்களுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, திண்ணை தோழர்கள் சொல்லுவாங்க. சரி, அந்த திண்ணை தோழர்கள்ல எத்தனை பேருடைய வரலாறை நம்ம பார்த்தோம்?
3 பேர்.
யார் யாரு?
சல்மான் ஃபாசில், முசப் இப்னு உமர் அலி, அப்துல்லா இப்னு மசூத் அலி.
ம் ம் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். சரி, இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நபித்தோழரை வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த நபித்தோழர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நண்பராக இருந்தவர். எப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பாகவே நண்பராக இருந்தவர். இவர் மட்டுமல்ல, இவருடைய குடும்பமே இஸ்லாத்துக்காக மிகப்பெரிய ஒரு தியாகம் செய்த ஒரு குடும்பம். அந்த ஒரு நபி தோழரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இவருடைய வாழ்க்கையில அதிகமான ஒரு படிப்பினைகள் இருக்கு. அந்த நபி தோழருடைய பெயர் என்னன்னு சொன்னா அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு. கேள்விப்பட்டிருக்கோமா? அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்ல சொல்ல தெரிய வரும் எல்லாருக்கும். அம்மார் இப்னு யாசிர் அசல்ல இவர் யாருன்னு சொன்னா மக்காவை சார்ந்த குறைஷிகள் இல்லை இவங்க. இவங்களுடைய பூர்வீகம் என்ன இல்ல, மக்கா இல்ல. அவருடைய அப்பா யாசிர் வந்து யமன் நாட்டுல இருந்து வந்தவர். யமன் நாட்டுல இருந்து வந்தவங்க இவங்க. யமன் நாட்டுல இருந்து வந்து மக்கால வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டிலும் 4 வயது பெரியவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டிலும் 4 வயது இவருக்கு வந்து அதிகம், பெரியவர் இவர் அம்மார் இப்னு யாசிர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சிறு வயதிலிருந்தே என்னவா இருக்கிறாரு, ஒரு தோழரா இருக்கிறாரு, ஒரு ஃப்ரெண்டா இருக்கிறாரு. எந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு திருமணம் நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். இந்த திருமணத்தை நின்று பேசி வச்சது யாருன்னா அம்மார் இப்னு யாசிர் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடுவுல நின்று ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யார்கிட்ட சொன்னாங்க இந்த செய்தியனா, அம்மார் ரலியல்லாஹு கிட்ட தான் சொன்னாங்க. இது மாதிரி எனக்கு விருப்பம் இருக்கு, நீங்க என்ன பண்ணுங்க, ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துல போய் பேசுங்கன்னு சொன்னாங்க. யாரை வச்சு சொன்னாங்கன்னா அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அவங்களை வச்சு தான் சொன்னாங்க. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமான ஒரு தோழரா இருந்தார்.
இறுதியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக அனுப்பப்படுறாங்க. தூதராக அனுப்பப்பட்டோனவே ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள்ல இந்த குடும்பமே அடங்குவாங்க. இவங்களுடைய தந்தை பேர் தான் என்னது? யாசர். இவங்களுடைய தாய் தான் சுமையா. இவர் தான் அம்மார். 3 பேர். தந்தை பேரு யாசர், அம்மா பேரு சுமையா, மூணாவது அம்மார், இவர் தான் மகன். இப்போ இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோனவே ஆரம்ப காலகட்டத்துல முஸ்லிம்கள் இஸ்லாத்துக்கு வராங்க. வந்த முஸ்லிம்களை 3 வகையாக குறைஷியர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய இஸ்லாத்தை விட்டு அவங்களை வெளியே கொண்டு வரணும்னு சொல்றதுக்காக 3 வகையான திட்டங்களை கையாண்டாங்க. முதல் திட்டம் என்னன்னு சொல்லி கேட்டா, இவர்கள் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து சந்தேகத்துக்குள்ளாக்குறது. யாரெல்லாம் முஸ்லீம் ஆனாங்களோ அவங்கள கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? குரான் என்பது பொய், இது கட்டுக்கடைன்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பைத்தியக்காரர் சொல்லுவாங்க. யார? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள. முதல் வகை இஸ்லாத்துக்கு வந்தவங்களை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுவதற்காக குரேஷியர்கள் கையாண்ட முதல் வகை என்னன்னு சொல்லி கேட்டா சந்தேகத்துக்கு உள்ளாக்குறது மார்க்கத்தை. ரெண்டாவது வகை என்னன்னா, இதுக்கு அந்த மக்கள் கட்டுப்படாத போது ரெண்டாவது என்ன பண்ணாங்கன்னா அந்த மக்களை கிண்டல் செய்யறது. யாரை கிண்டல் செய்யறது? மனதளவுல அந்த மக்களை கிண்டல் செய்யறது. மூணாவது ஒரு வழிமுறையை தான் கொண்டு வந்தாங்க. இந்த ரெண்டுக்கும் அந்த மக்கள் வந்து கட்டுப்படாததுனால அவங்கள அடிச்சு துன்புறுத்துறது. மூணாவது வகையை தான் குரேஷியர்கள் கொண்டு வந்தாங்க. இதுல எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதிக்கப்பட்டாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பாதிக்கப்பட்டாங்க, மூத்த பெரிய சஹாபியாக்கள் எல்லாருமே இதுல பாதிக்கப்பட்டாங்க. பெரும் அளவுல பாதிக்கப்பட்டது யாருன்னு சொன்னா இந்த அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய குடும்பமே பாதிக்கப்பட்டது. எந்த அளவுக்குன்னு சொன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இவர்கள் குறைஷியர்கள் அல்ல. ஏன்னா இவங்க குறைஷி இல்லைன்னு நான் முன்கூட்டியே சொன்னேன். குறைஷியர்களாக இருந்திருந்தா மக்கால உறவினர்கள் இருப்பாங்க. இவங்களை யாராவது அடிச்சா சொந்தக்காரன் வந்து கேட்பான், ஏன் அடிக்கிற, அவன் முஸ்லீம் ஆனா உனக்கு என்னன்னு சொல்லிட்டு யார் கேட்பா? சொந்தக்காரன் கேட்பாங்க. ஆனா 3 பேருக்கும் சொந்தக்காரங்க யாருமே இல்லை. தனிப்பட்ட மக்களா வந்து யாரும் மாட்டிக்கிட்டாங்கன்னா 3 பேரும், அப்பா, தாய், தந்தை, மகன், 3 பேரும் மாட்டிக்கிட்டாங்க. அபூஜஹல் என்ன பண்றான், இவர்களை வந்து துன்புறுத்துவதற்காக அபூஜஹல் தான் இங்க வந்து வர்றது. வந்து தாயையும் தந்தையும் மகனையும் பிடிச்சி இஸ்லாமிய மார்க்கத்தை ஏத்துக்கணும்னு சொல்ற ஒரே காரணத்துக்காக துன்புறுத்துறாங்க. எப்படி எப்படிதான் துன்புறுத்துறாங்கன்னு சொன்னா பல வகையா துன்புறுத்துறாங்க. முதல்ல இவங்க 3 பேரையும் பாலைவனத்துடைய சுடு மணல்ல போட்டுறாங்க. பாலைவனத்துடைய சுடு மணல்ல போட்டுறாங்க. யார் யார் மக்காவுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க? உம்ராக்கு வெயில் டைம்ல யார் போனா இருந்திருக்கீங்க? அந்த மணலுடைய கொடுமை எப்படி இருக்கும், அந்த வெயிலுடைய கொடுமை. அதுவும் குறிப்பா வந்து வெளியில வந்து அத்தனை கட்டடங்கள் இருக்கும் போதே நம்மளால நிக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும். பாலைவன மண்ணுல நிக்கிறது பெரிய விஷயம். அந்த மண்ணுல தூக்கி யாராவது நம்மள போட்டாங்கன்னா என்ன ஆகும்? அப்படி போடப்பட்டு அதற்கு மேல என்ன பண்ணாங்கன்னு சொன்னா பெரிய பெரிய பாறைகள் எடுத்துன்னு வந்து வச்சாங்க. எப்படிப்பட்ட பாறைகள்? எல்லாமே ஃபுல்லா வந்து சூடாக அனலாக இருக்கக்கூடிய அந்த பாறைகள் எடுத்துன்னு வந்து அந்த பெண்மணி மேலேயும் வச்சாங்க, சுமையா ரலியல்லாஹு அவங்க மேல. அடுத்து யாசர் அவங்க ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மேல வச்சாங்க, அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மேல வச்சாங்க. வைத்தவனு கூட அவங்க கேட்டது என்னன்னு சொல்லி கேட்டா, அபூஜஹல் வருவான், வந்து சுமையா ரலியல்லாஹு தஆலா அவர்களை போட்டு அடித்து சொல்வான், கூலிலி எனக்கு நீ சொல்லு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டு எங்களுடைய கடவுள்களை வந்து நீ பெருசா பேசுன்னு சொல்லுவான். ஆனா சுமையா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க இந்த விஷயத்துக்கு. அப்படியே மண்ணுல போட்டு போயிடுவாங்க. சுடு மணல்ல 3 பேரையும் என்ன பண்ணுவாங்க, அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு ஒரு கொடுமைக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டு தியாகத்தெல்லாம் மேற்கொண்டு அவங்க இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றிருக்காங்க பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 3 பேரும் சுடு மணல்ல இருப்பதை வந்து பார்ப்பாங்களாம். இது எதுவும் ஒரு நாள்ல நடக்கல, தொடர்ந்து நடந்த விஷயங்கள் இது, தொடர்ந்து நடந்த ஒரு விஷயங்கள். இதை வந்து நம்ம இன்னைக்கு வந்து கேட்கும் போது இலகுவாக கடந்து போயிடலாம். அந்த இடத்துல நான் இருந்திருந்தா எப்படி இருக்கும், அந்த கற்பனையில வச்சு பாருங்க. அந்த வலி, அந்த வேதனை, அதனுடைய அந்த பிரதிபலிப்புலாம் நமக்கு இருந்திருந்தா எப்படி இருக்கும்னு சொல்றதை சற்று யோசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 3 நபர்களையும் கடந்து போவாங்க. கடந்து போகும்போது சொல்லிட்டு போவாங்க, யா ஆலு யாசிர், யாசுருடைய குடும்பமே சபரன், கொஞ்சம் என்ன பண்ணுங்க, பொறுமையா இருங்க. இன்ன மௌஇதக்கும் அல் ஜஹன்னா, உங்களுடைய தங்குமிடம் என்னதான், சொர்க்கம் தான். அல்லாஹ் உங்களுக்கு என்னதான் தருவான், கண்டிப்பா சோனத்தை தான் தருவான். இதை கேட்டவனே சுமையார் ரலியல்லாஹு தஆலா சந்தோஷப்படுவாங்க. அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் வ வஅதுகல் ஹக், நிச்சயமாக நீங்கள் தூதர் என்பதை நான் சாட்சி கொள்கிறேன். நீங்க சொன்னீங்க தெரியுமா இந்த வாக்குறுதி எங்க குடும்பத்துக்கு, அது உண்மையானது, நான் தியாகத்தை மேற்கொள்றேன்னு யார் சொல்லுவா? சுமையார் ரலியல்லாஹு சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய நிலைமை என்ன? பயானுக்கு வந்து உட்காருங்க. பயானுக்கு வந்து உட்கார்ந்தா என்ன கிடைக்கும் உங்களுக்கு? மலக்குமார்களுடைய துவா கிடைக்கும். அருள் இந்த இடத்துல இறங்குதுன்னு சொன்னா யாராவது வரமா? வரதே இல்லை. அதே மாதிரி ஃபஜர் தொழுகைக்கு ஏஞ்சி போங்க. ஏஞ்சி போனா என்ன கிடைக்கும்? மன் சல்லல் ஃபஜர ஃபஹுவ ஃபீ தம்மத்தில்லா. அவர் யாருடைய பாதுகாப்புல வரா? அல்லாஹ்வுடைய பாதுகாப்புலயே வராங்க. அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல வந்துட்டானா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்படிப்பட்ட உயர்ந்த பாதுகாப்பு கிடைக்குது. நீங்க என்ன பண்ணுங்க, ஃபஜருக்கு போங்கன்னு சொல்றோம். சரி, இங்க எல்லாருமே வீடு கட்டுறதுக்காக எவ்வளவோ ஆசைப்படுறோம். அதான் லட்சியமே. யாருடைய லட்சியம் கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க. 4 வீடு இருக்கணும் கூட இன்னொரு வீடு கட்டணும்னு சொல்லி தான் யோசிப்பாங்க லட்சியம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, யாரு 12 சுன்னத்தான தொழுகைகளை 12 ரக்காயத்தை வந்து தினமும் தொழுது வருகிறாங்களோ அவங்களுக்கு என்ன, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah, அல்லாஹ் நாளைக்கு சுவனத்துல நம்மளுக்கு இங்கேயே வீடு கட்டி வைக்கிறான்ல.
சோனத்துல வீடு இருக்கு, இது தெரியும், கேள்விப்பட்டிருப்போம். ஆனா யாராவது அமல் செய்யறோமா? யாருமே பண்றதில்ல. ஆனா அந்த நபி தோழர்களுடைய ஈமானை எந்த அளவுக்கு எடுத்து பாருங்க. நம்மளாவது இத்தனை ஆண்டுகள் வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல பயணித்து இருக்கோம். ஆனா அந்த சமயத்துல யாசர் அலி அல்லாஹு தஆலானும் சுமையார் அலி அல்லாஹு தஆலா அவர்களும் புதிய இஸ்லாமியர்கள். அப்பதான் என்ன பண்ணாங்க, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இந்த அளவுக்கு வந்து சுமையார் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் கூறுவார்கள். ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா, அபூஜஹல் வெறுத்து போயிடான். அடிச்சு அடிச்சு இந்த குடும்பத்தை வந்து கொடுமைப்படுத்தி படுத்தி பார்த்தா அவங்க வாயில இருந்து என்ன வரல, எதுவுமே வார்த்தை வரல. அவங்க எல்லாரையும் எடுத்துன்னு போய் என்ன பண்றாங்கன்னா, தண்ணியில எடுத்துன்னு போய் அப்படியே முக்கி முக்கி அவங்களுடைய மூச்சு திணற வைக்கிறான். அப்பவும் எதுவும் பண்ணல. இறுதியாக சுமையார் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அபூஜஹலுடைய முகத்திலேயே துப்பிடுறாங்க. அபூஜஹல் கோபமாயி அவங்களுடைய மர்ம உறுப்புல வந்து ஈட்டி எடுத்து குத்தி அவங்கள வந்து கொலை செஞ்சிருக்காங்க. இவர்கள் தான் முத முதல்ல என்ன பண்ணாங்க, இஸ்லாமிய மார்க்கத்திற்காக ஷஹீதான பெண்மணி சுமையார் அலி அல்லாஹு தஆலா அவர்கள். அடுத்து யார்கிட்ட போறாங்கன்னா, யாசர் அலி அல்லாஹ் அவங்க கிட்ட போறான். அவங்க கிட்டயும் இப்படிதான், நீ யாரை திட்டு, ரசூல்லாவை திட்டு, வேற யார வந்து என்னுடைய கடவுள்களை வந்து நீ பரிசுத்தமா பேசுன்னு சொல்றாங்க. யாசர் அலி அல்லாஹ் அவங்களும் கேட்கல. அவர்களை எப்படி கொன்னாங்கன்னு சொல்லிட்டு பல அறிவிப்புகள் வருது. அதுல ஒரு அறிவிப்புல வருது, யாசர் அலி அல்லாஹு தஆலா அவர்களை வந்து அப்படியே வச்சிருவாங்க. மணல்ல வச்சுட்டு ரெண்டு தரப்புலயும் ரெண்டு ஒட்டகத்தை கட்டி வச்சிட்டான். இந்த காலில் ஒரு கயிறு கட்டி அங்க ஒரு ஒட்டகம், இந்த காலில் ஒரு கயிறு கட்டி அங்க ஒரு ஒட்டகம், ரெண்டு ஒட்டகத்தையும் ரெண்டு எதிர் திசையில பயணிக்க விட்டாங்க. உடலானது அப்படியே கிழிஞ்சிச்சு யாசர் அலி அல்லாஹு தஆலா அவர்களது. இறுதியாக மகன் கிட்ட வராங்க. இவரால கொடுமைகளை வந்து அதிகமா தாங்கிக்க முடியல. அதனால இவர் என்ன பண்ணிடுறாருன்னா, மனதளவுல இல்லாம வாயளவுல ஆமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரெண்டு வார்த்தை திட்டிடுறாரு. யாரு? அம்மார், அவருடைய மகன் அம்மார் வந்து திட்டிடுறாரு. உடனே விட்டுடுறாங்க. அம்மார் என்ன பண்றாருன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஓடோடி வர்றாரு. வந்துட்டு அவருடைய கவலையை பாருங்களேன், கண்ணுக்கு முன்னாடி அம்மா மவுத்து, அப்பா கொடூரமா கொல்லப்பட்டிருக்காங்க. எல்லாருக்கும் என்ன இருக்கும், யார ரசூல்லா இப்படி நடந்துச்சு, என் தாய் தந்தையே நாங்க இஸ்லாத்துக்காக இழந்துட்டோம், நம்ம என்னென்னலாம் பேசுறோம், இப்போ கொஞ்சம் தியாகம் செஞ்சாலே எல்லாத்தையும் இதுக்காக தானே பண்ணேன், எனக்கு என்ன பெனிஃபிட்னு நம்ம கேட்கறோமா இல்லையா? அவங்க அப்படிலாம் எதையுமே கேட்கல. அவங்க சொன்னது ஒரே வார்த்தை தான். அம்மார் ஓடி போய் அவருடைய கவலை என்ன தெரியுமா, அம்மா மௌத்தானது பெருசா தெரியல, அப்பா வந்து கொடூரமா தாக்கப்பட்டு கொல்லப்பட்டது பெருசா தெரியல, யாரோ ரசூல்லா உங்களை நான் தெரியாம ஏசிட்டேன், எனக்கு மன்னிப்பு இருக்கா? அல்லாஹ்வின் தூதரே, நான் என்ன பண்ணிட்டேன், வலி தாங்க முடியாம ரொம்ப வந்து என்னை கொடுமைப்படுத்தினது காரணமாக நான் என்ன பண்ணேன், உங்களை ஏசிட்டேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பானா தண்டிப்பானா? இதான் எதுவா இருந்துச்சு யாசர் அலி அல்லாஹ் அம்மார் அலி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கவலையா இதுதான் இருந்துச்சு. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, அல்லாஹ் வந்து வசனத்தை இறக்கி இருக்கான், இல்லா மன் உக்ரிஹ வ முத்துமையின்னுன் கல்புஹு, எவர் வந்து நிர்பந்தத்தால் என்னை இஸ்லாமிய மார்க்கத்தை நிர்பந்தப்படுத்தப்பட்டு வாயளவுல விட்டு கொடுக்கிறாங்களோ அவங்க மேல என்ன இல்ல, குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வசனம் இறக்கப்பட்டது. இது உங்களுக்காக தான் அல்லாவே இறக்கி இருக்கான், அதனால நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இதான் யாசர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் மிகப்பெரிய ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அந்த குடும்பமே இஸ்லாத்துக்காக என்ன பண்ணியிருக்காங்க, உழைச்சிருக்காங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு, நம்ம கொஞ்சம் அறகுறையா சுத்தின்னு இருக்கோம். நம்ம ஃபேமிலி பார்த்தா ஃபுல்லா அவுட்டு. அங்கெல்லாம் என்ன பண்றது இல்ல, இஸ்லாம் பேசுறதே இல்ல. ஏன் பேசுறது இல்ல? பேச முடியாது. அந்த ரங்கமும் தெரியும், வெளிரங்கமும் தெரியும். துமே அலக் அச்சே கி நான் பாத் கத்தேனா, ஓ பாத் கத்தேனா அப்படிதான் கேக்குறாங்க எல்லாரையும் நிலைமை. அந்த அளவுக்கு நம்முடைய நிலைமைகள் வந்து மாறி இருக்கு. ஆனால் அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே நிலையில வந்து பயணிக்கணும் என்பதற்காக சொல்லப்படவில்லை. கண்டிப்பாக நம்மாலும் மாற்ற முடியும். ஏன் அம்மார் அலி அல்லாஹ் அவர்களும் ஒரு மனுஷன் தான், அவங்களுடைய தாயும் தந்தையும் யார் தான், மனுஷர்கள் தான். நம்மளும் என்னதான் ஒரு மனிதர்களாக தான் இருக்கிறோம். அந்த ஈமான அல்லாஹ் தாலா யாருக்கு தருவான்? நம்மளுக்கும் தருவான், கண்டிப்பா தருவான். ஜுனைத் பாய், வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்கு மட்டும் முயற்சி பண்ணா அது முடியாது. என்ன விஷயம் அது? மீதி எதுவா வேணா ஆகலாம், யார மாதிரி மட்டும் ஆக முடியாது. பேர் சொல்லிட்டேன்னா சார், யார மாதிரி மட்டும் ஆக முடியாது. ஒரே ஒரு வாயில் மட்டும்தான் அடைக்கப்பட்டிருக்கு இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில. அது மாதிரி நம்மளால ஆக முடியாது. அப்படி ஆனா இஸ்லாமுடைய அடிப்படையில நம்மளை கொலை செஞ்சிடணும். நபியா மட்டும் யார் என்ன பண்ண முடியாது, யாருனாலையும் ஆக முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இறுதி தூதர். மற்றபடி யார் மாதிரி ஆகணும்னு யோசிக்கலாம். நானும் வந்து அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவங்க மாதிரி தியாகம் செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். அவங்க குடும்பம் மாதிரி என்னுடைய குடும்பமும் எப்படி இருக்கலாம், இஸ்லாமிய மார்க்கத்திற்காக உழைக்கலாம் சொல்லிட்டு யார் வேணா யோசிக்கலாம். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்தருள்ட்டோம். அடுத்து வந்து அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்து விடுகிறார்கள். மதீனாவுக்கு வந்த உடனே முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த பணிகளிலே ரொம்ப முக்கியமான பணி, அங்க ஒரு பள்ளிவாசலை வந்து கட்டினாங்க. பள்ளிவாசலை வந்து கட்டக்கூடிய சமயத்துல ஒவ்வொரு நபி தோழர்களும் ஒவ்வொரு வேலையை பார்த்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட. அதுல வந்து அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன பண்ணுவாங்களா, எல்லா தோழர்களும் ஒரு செங்கற்கற்களை தூக்கின்னு போனா அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மட்டும் 2 செங்கற்கற்களை கூட்டின்னு போவாங்களாம். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தொடர்ந்து பாக்குறாங்க. பார்த்து அம்மாரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, வலஹும் அஜ்ருன் வலக்க அஜ்ரான், அம்மாரே அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஒரு கூலி தான் தருவான், உனக்கு கண்டிப்பா அல்லாஹ் என்ன பண்ணுவான், 2 கூலி தருவான், அதனால நீ வந்து மென்மேலும் இந்த வேலையை தொடர்ந்து செய்யு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக பல்வேறுபட்ட அறிவிப்புகள் வருது. இறுதியாக அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பத்ர் போர்க்களத்துல வந்து கலந்துக்கிறாங்க. பத்ர் போர்க்களத்துல கலந்து கொண்டவங்க அவங்களுடைய ஒரே ஆசை என்ன இருந்துச்சுன்னா, அபூ ஜஹலுடைய மரணத்தை பார்க்கணும்.
அபூ ஜஹல் மௌத் ஆகுறத பார்க்கணும். ஏன் காரணம் என்ன? அபூ ஜஹல் தான் யாரை கொலை பண்ணோம்? அவங்க தாயையும் தந்தையும் கொலை பண்ணது. அதனால வந்து ரொம்ப வீரதீரமா அதுல போரிடுறாங்க. இவருடைய கையாலும் பல நபர்கள் கொல்லப்படுறாங்க. ஆனா இவருடைய கையால் வந்து அபூஜஹலை வந்து கொல்லக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து அல்லாஹ் தாலா தரல. ஆனா இறுதியாக 3 நபர்களால் அபூஜஹல் கொல்லப்பட்டான். 2 சிறுவர்கள் தான் என்ன பண்ணாங்க, அபூஜஹலை கொலை பண்ணாங்க. முதல்ல குத்து உயரம் குல உயரா இருக்கும் போது அப்துல்லா இப்னு மசூத் அலி அல்லாஹ் தஆலா அவர்கள் தலையை வெட்டிட்டாங்க. ஆனா முதல் முதல்ல அவங்கள வந்து கொலை பண்றதுக்கு வந்தது யாருன்னா 2 சிறுவர்கள். 2 பேர் வந்து முஅவ்வித் முஆத், முஅவ்வித் முஆத், 2 பேரும் அன்சாரிங்க. 2 பேரும் யாரு? மதீனாவை சார்ந்தவர்கள். 2 பேரும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அலி அல்லாஹ் தஆலா அவங்க கிட்ட வந்து கேக்குறாங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபே, அபூ ஜஹல் யாரு? ஐயோ 2 பேரும் இவ்வளவுதான் இருக்கிறாங்களாம் சைஸ். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்றாரு, இந்த சைடு திரும்பினாலும் சின்ன பையன் இருக்கான், இந்த சைடு திரும்பினாலும் சின்ன பையன் இருக்கான். நான் கேட்டேன், அபூ ஜஹலை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? இல்ல இல்ல, அவன் வந்து ரசூல்லாவுக்கு ரொம்ப நோவினை செஞ்சானாமே, அவனை கொலை பண்ண போறேன் நான். இவர் நம்பல, உடனே நின்றுக்கினே இருக்கிறாரு. அந்த வழியில பார்த்தா அபூ ஜஹல் கடந்து போறான். அபூ ஜஹல் கடந்து போனோடனே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, இவன் தான் அபூ ஜஹல் சொல்லி சொன்னாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா வார்த்தையோட சொல்றாங்க, 2 பேரும் சிறுத்தைகள் மாதிரி பாய்ந்து போனாங்க. சாய்ந்து போய் ஒருவன் வந்து ஒட்டகத்தினுடைய காலை வெட்டினான். அபூ ஜஹல் கீழே விழுந்தோடனே 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, கத்தியால வந்து அவன் தலையை வந்து சாய்ச்சாங்க. கொஞ்சம் உயிர் இருந்துச்சு. அப்பதான் என்ன பண்ணாங்க, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தலையை அறுத்து கொண்டு வந்தாங்க. இந்த சம்பவத்தை வந்து அம்மார் இப்னு யாசிர் அவர்களுக்கு சொல்லப்பட்டோனவே 2 ரக்காயத்து தொழுது அல்லாஹ் கிட்ட என்ன பண்ணாரு, நன்றி தெரிவித்தார். ஏன்னா என்னுடைய தாய் தந்தையை வந்து கொன்றவன், அதே மாதிரி இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருந்த அபூஜஹல் கொல்லப்பட்டான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய நன்றி தெரிவித்தாரு. இறுதி வரை பல்வேறுபட்ட போர்க்களங்கள்ல கலந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் வரை என்ன பண்றாருன்னு சொன்னா, அம்மார் இப்னு யாசிரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எல்லா விஷயங்கள்லயும் வந்து துணையாக நிற்கிறார். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல வந்து இதற்கு பின்னால் இருந்த அவருடைய வாழ்க்கை என்ன, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய காலகட்டத்துல, உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய காலகட்டத்துல எல்லாம் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொல்ற விஷயத்த அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வந்து கண்டிப்பா 9 மணிக்கு வந்துருங்க. நீங்க லேட்டா வர்றதுனால தான் என்ன பண்றதுன்னா ஒரு 20 நிமிஷத்துல சுருக்க வேண்டியதா இருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் வந்து 9 மணிக்கு எல்லாருமே வந்து வர்றதுக்கு பாருங்க. அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையுமே எதையும் வந்து கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு எனக்கும் தந்தரு புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரைஸ் இருக்கா அதுக்கு?
இருக்கு, பேசுறேன்.
கேட்டது.
நான் அனுப்பிச்சு விட்டேன்.
நீங்கள் ஃபோன் போட்டு.
என்ன கேட்கறது, எதுவுமே பெருசா வரலையே.
கேள்வியில வந்து சதாம் பாய் வந்து யாருக்கும் தெரியலன்னா சதாம் பாய் ஜவாப் சொல்லுங்க.
அப்படி இல்லை,
யார் சதாம் பாய் ஆலிமா?
முதல்ல நில்லுங்க. சலாம் பாய்க்கு வந்து ஒரு பிரைஸ் தந்துடணும் முன்னாடியே.
சரி, சதாம் பாய் ஆலிமான்னு கேட்டேன்.
எத்தனை சஹாபி வந்து நம்ம நடத்தி இருக்கணும்னு சொல்லி கேட்டோன்னவே முதல் பதிலா அவர் தான் சொன்னாரு, 3 பேர்.
அதுவும் கேப் விட்டு தான் சொன்னேன். யாரும் சொல்றாங்க பார்த்தா நான் சொன்னேன்.
அதனால முதல் பிரைஸ் அவருக்கு தந்துடணும். சதாம் பாய் நீங்க சொல்லாதீங்க இப்போ, சரியா?
ஆ சரி, ஓகே, சரி சரி.
ஒண்ணு வந்துச்சு உங்களுக்கு, ஆனா தகுதியா தான் வந்துச்சு. அவங்க நம்ம 2 பேரும் என்ன வேணா பேசிக்கிட்டோம், அது நம்மளுக்கு தேவையில்ல.
இப்போ யாரும் சொல்லலைன்னா சொல்லலாம்ல.
ஓகே விட்டுருங்க.
இப்போ கேட்கற கேள்வி யாரும் சொல்லலைன்னா சொல்லலாம்ல. இப்போ கேட்கற கேள்வி யாரும் சொல்லலைன்னா சொல்லலாம்.
ஆனா அது பரிசு இல்ல,
வாங்கி
அது பரிசு இல்ல.
சரி கவனிங்க.
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
சொல்லலாம், ஆனா பரிசு இல்ல.
ஆ சரி, ஓகே. பரிசு இல்லைன்னா பரவாயில்ல.
அம்மார் இப்னு யாசிருடைய நாடு பேர் என்ன? எந்த நாட்டை சார்ந்தவர் அவர்? யமன்.
அப்பா பையன்.
ஜாஃபர் பை குத்துருங்க, அவர் தான் முதல்ல சொன்னார். பட் சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
இல்ல, அது போட்டோம்.
பாய் சதாம் பாய் வாங்க.
ஆஹா, மொத்தம் ஆறு ஆறு இது.
அதான் வந்துச்சு, லாஸ்டா தானே வந்து.
லைவ் செட் பண்ணுப்பா.